Rava laddu ready. கண்ணா லட்டு திங்க ஆசையான மாதிரி ரவா லட்டு திங்க ஆசையான்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கோ. காஞ்சி வர நல்லா திக்காக இதாகவும் இருக்கும், டைட்டாகவும் இருக்கும். இது எடுக்க நல்லா இருக்கும். இப்போ தான் அடிச்சதால் இப்படியே இருக்குது இங்கே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நான் வந்து இன்றைக்கி ரவா லட்டு ஒன்று செய்வோம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இன்றைக்கி செய்திருக்கிறேன். நீங்கள் பாருங்க, ரவையை வறுத்து அதில் வந்து கஜு ப்ளம்ஸும் கச்சானும் வறுத்து போட்டுட்டு ப்ளம்ஸை வந்து நெய்யில் கொஞ்சம் வதக்கி போட்டுதான். அதே மாதிரி ரவையை நல்லா வறுத்து கொண்டு அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் பசுப்பால்லாம் செய்து வந்து பசுப்பால் விட்டு செய்தேன். நான் சில பேர் டின் பால், டின் மில்க், கண்டென்ஸ் மில்க்கு மட்டும் செய்வாங்க. நான் ட்ரை பண்ணியிருக்கேன், இப்படி வந்திருக்கேன்னு சொல்லி பாருங்கோ. செய்திருக்கிறேன். இனி வந்து இது இப்போ தானே நான் வடித்து எடுத்திருக்கிறேன். இனி கொஞ்சம் ஆற விட்டுட்டு, அதாவது சூடு ஆற விட்டு கொஞ்சம் இதை விட நல்லா இதாக வரும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டிசைனை இப்படி செய்திருக்கிறேன். நல்ல இதாக இருக்கும். ரவை வந்து நல்லா வறுபட்டு வந்ததால ஒரு ப்ரௌன் கலராக இருக்குது, பார்க்க தெரியும் உங்களுக்கு. உருண்டையாக செய்வாங்களோ ஒரு டிசைனில் அந்த மாவுகள் அந்த கரண்டி மூலமாக அந்த கரண்டிக்குள்ளே போட்டு அடிப்பாங்க. சின்ன இல்லை நாங்கள் அந்த கரண்டியை மண்ணுக்குள்ளே போட்டு அடித்து லட்டு செய்யணும்னு சொல்லி விளையாடி இருக்கிறோம். அந்த மாதிரி தான் சும்மா செய்து நான் ஓகே வந்திருக்கு. இது வந்து நான் ஸ்பூனுக்குள்ளே போட்டு அடித்தேன். நான் அதாவது கரண்டிக்குள்ளே போட்டு நார்மல் வள்ளி கரண்டிக்குள்ளே போட்டு இந்த சைஸுக்கு அடித்து எடுத்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தானே சிம்பிளான இது, பெரிய மெனக்கெட தேவையில்லை. இதுக்கு ஒரு 20 மினிட்ஸ் 25 மினிட்ஸ் சரி ஒரு ஹாஃப் அன் ஹவர் அரை மணி நேரத்துக்குள்ளே செய்து எடுக்கக்கூடிய மாதிரியான இது சாப்பாடு. ரவை தானே இல்லாததும் பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம், நீங்களும் சாப்பிடலாம். அரை கிலோ ரவைன்னு சொன்னால் அதுக்கு வந்து 1/4 கிலோ சீனி போடலாம். 500 கிராம் ரவைன்னு சொன்னால் அதுக்கு 250 கிராம் சுகர் போட்டு செய்யலாம். அது மாதிரி நெய்யும் கொஞ்சம் ஆட் பண்ணால் டேஸ்ட்டாக இருக்கும். வறுக்கைகளை சேர்த்து வறுத்து போனால் அந்த வறுக்கிற இந்த செய்த முறை வந்து காட்டில சும்மா மட்டும்தான் அதை காட்டியிருக்கிறேன். இன்னொரு நாளைக்கு செய்த முறையை காட்டுறேன். கொஞ்சம் தொண்டை சரியில்லை, உடம்பு சரியில்லை, வெதர் வந்து குளிரும் மழை மாறி மாறி மாறபடியாக விண்டராக போகுது. அதால் கொஞ்சம் தொண்டை சரியில்லை. அதனால் இப்படி இதை மட்டும் லைட்டாக காட்டியிருக்கிறேன்.